Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனுக்கு நல்லா தெரியும், சொல்லுவானுங்க நாளைக்கு. ஒருத்தன் நியாயப்பிரமாணம் தான் பெருசுன்னு நிற்பான், இன்னொருத்தன் அன்பு தான் பெருசு கிருபை தான் பெருசுன்னு நிற்பான். ஒருத்தன் நியாயப்பிரமாணம் வேணான்னுவான், கிருபை தான் வேணும் அன்பு தான் வேணும்னுவான். இன்னொருத்தன் அன்பு கிருபெல்லாம் வேணாம் நியாயப்பிரமாணம் தான் வேணும்னுவான். இது பெரிய கான்ஃப்ளிக்ட் வரும்ன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. தேவ ஞானம் பாருங்க எப்படி இருக்குது. அவர் அன்னைக்கே சொல்லிட்டார், இந்த ரெண்டுத்தையும் பிரிக்கவே கூடாதுப்பா, ரெண்டும் ஒருங்கிணைந்து வர வேண்டும் வாழ்க்கையில். ரெண்டும் வேணும், சமுதாயத்தில் வேணும், தனிப்பட்ட வாழ்க்கையில் வேணும், எல்லாம் வேணும். அன்பும் வேணும், எது சரி எது தவறு என்கிற சரியான ஒரு அறிவு வேணும். இதைத்தான் நியாயப்பிரமாணம் கற்பனைகள்லாம் போதிக்குது. சரியான அறிவு வேணும். 10 கற்பனையை சரியாக புரிஞ்சுக்கிட்டா எது சரி எது தவறுன்ற பாருங்க. கொலை செய்யாதிருப்பாயாகன்னு விளக்குனேன், எவ்வளோ நல்லா விளங்குது பாருங்க. வெறும் கொலை செஞ்சியான்றது இல்லை, கொலை செய்யாத இருப்பாயாகன்னு வாசிக்கும் போது என் காதில் எப்படி தெரியுமா கேட்குது? அன்பு கூறுவாயாக. விளங்குனவனுக்கு அப்படி கேட்கும், விளங்காத ஆளுக்கு கொலை செய்யலையே நான், பரவாயில்ல நான் கிளியர், நான் ரொம்ப பரிசுத்தவானாக்கும் அப்படின்னு சொல்லுவான். விளங்கவே இல்லைன்னு அர்த்தம். நான் அதெல்லாம் செய்யாதனால பரிசுத்தமான்றவன் விளங்காதவன் அர்த்தம். விளங்குனவன் ஐயோ நான் பாவி, எனக்கு கடவுள் தான் எனக்கு கிருபை காட்டணும், இதன் அடிப்படையில் போனால் நான் தேரவே மாட்டேன், ஏன்னா இது உள்ளத்தை பற்றி பேசுது, உள்ள பகை இருக்குதான்னு கேட்குது, அன்பு இருக்குதான்னு கேட்குது, இதெல்லாம் எங்கே போகிறது, ரொம்ப ஆழமாக போகுது, ரொம்ப அகலமாக போகுது, இது முடியாதுன்னு அவன் நல்லா தெரியும் பாருங்க. இது ரெண்டுத்தையும் பிரிக்கவே முடியாது. எங்கே சொல்லியிருக்குது, எங்கே சொல்லியிருக்கு பிரிக்கவே முடியாதுன்னு நான் காமிக்கிறேன். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. 33ஆம் அதிகாரத்தில் மோசே தேவன்கிட்ட கேட்குறான், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் அப்படிங்கிறான். என்ன சொல்லுகிறான்? உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும். மகிமைன்னு சொன்னால் நீர் யார் என்பதை முழுமையாக நான் காணும்படியாக எனக்கு உதவி செய்யும். நீர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவர், நீர் யார், உம்மை பற்றிய எல்லாத்தையும் நான் விளங்கிக் கொள்ள செய்கின்றான். மகிமைனா பாருங்கள், glory, show me your glory அப்படிங்கிறான். க்ளோரினா என்ன? ஒரு பூ மொட்டில் வந்து அப்புறம் மலர்ந்து வந்து முழு மலர்ச்சி அடைந்து அழகாக காணப்படும் போது என்ன சொல்கிறோம்? It's showing it's full க்ளோரின்றோம். அது தன்னுடைய முழு மகிமையிலே காட்சி அளிக்குதுன்றோம். என்ன அர்த்தம்? எவ்வளோ அழகாக வர முடியுமோ, எவ்வளோ மலர்ந்து அழகாக காட்சி அளிக்க முடியுமோ அவ்வளோ பீக்குக்கு வந்துருச்சு. இனிமேல் இதை விட பெட்டராக இருக்க முடியாது, அதை குறித்த எல்லாத்தையும் இப்போ பார்த்துடலாம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் க்ளோரி.
யோவான் 1ஆம் அதிகாரத்தில் இயேசுவை பற்றி அங்கே யோவான் சொல்லுகிறார் இல்லையா, வார்த்தை மாம்சமாகி நம்ம மத்தியில் வாசம் பண்ணது. இயேசுவை பற்றி சொல்கிறார், வார்த்தை என்னாச்சு? மாம்சமாகி நம்ம மத்தியில் அவர், நாம் அவருடைய மகிமையை கண்டோம் அப்படின்றாரு. எப்படி பார்த்தாங்க மகிமையை? அவர் கிருபையும் சத்தியமும் உள்ளவராக இருந்தார். எங்க மகிமை? அவரை பற்றி எப்படி அவருடைய மகிமையை பார்த்தோம்னா அவரை நல்லா பார்த்துட்டோம் நாங்கள். அவர் யாருன்னு பார்த்துட்டோம். அவரை பற்றி எல்லாம் விளங்கிருச்சு எங்களுக்கு. என்ன விளங்குச்சு? கிருபையும் சத்தியமும். கிருபை தெரியும் நமக்கு என்னன்னு, சத்தியம்னா என்னன்னா அதான் நியாயம், எது சரி எது சரி தப்புன்றது சத்தியம். ரெண்டும் இருக்குது அவர்கிட்ட. நியாய பிரமாணத்தின்படி செய்தவர், அதே நேரத்தில் கிருபை உள்ளவர். இரக்க குணம் இருக்குது, சாந்த குணம் இருக்குது, நீடிய பொறுமை இருக்கிறது, எல்லாம் இருக்குது. அவர் கிருபை உள்ளவராக இருக்கிறாரு, தயை உள்ளவராக இருக்கிறாரு, சத்தியமும் உள்ளவராக இருக்கிறார். ரெண்டும் இருக்குது. சிலருக்கு ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது. ரூல் பேசுவாங்க, ஆனால் கொஞ்சம் கூட கிருபையே இருக்காது, சத்தியமும் இருக்காது, இரக்கமும் இருக்காது, தயவு இருக்காது. இயேசுவை நாங்கள் பார்த்தோம், ரெண்டும் இருக்குது அவர்கிட்டன்றார், கிருபையும் சத்தியமும். வாசித்து பாருங்க, 14ஆம் வசனம், 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து வாசித்து பாருங்க. கிருபையும் சத்தியம் உள்ளவர். ரெண்டாம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா தண்ணீரை திராட்சை ரசமாக பாத்துறாரு. தண்ணீருக்கு கலர் இல்லை, நிறம் இல்லை, மனம் இல்லை, ருசி இல்லை, மூணு இல்லை. அது திராட்சை ரசமாக மாத்துறார். திராட்சை ரசத்துக்கு நிறமும் இருக்குது, மனமும் இருக்குது, ருசியும் இருக்குது. என்ன சொல்கிறாரு? மனமில்லாத, ருசி இல்லாத, நிறமில்லாத நம்முடைய வாழ்க்கையை, ஒன்றும் இல்லாத நம்முடைய வாழ்க்கையை, எல்லாத்தையும் இழந்து போனவர்களாக நம்ம இருக்கிற பாவத்தின் மூலமாக அப்படிப்பட்ட மனித வாழ்க்கையை எடுத்து கிருபை என்ன பண்ணுது? அற்புத விதமாக அதுக்கு அழகான நிறத்தை கொடுக்கிறது, மனத்தை கொடுக்கிறது, ருசியை கொடுக்கிறது, இப்படி மாற்றுகிறது. அவர் தண்ணியை திராட்சை ரசமாக்குறதை பற்றி கதையை சொல்லிட்டு கடைசி வசனத்தில் சொல்கிறார். 11ஆம் வசனத்தில் யோவான் 2ஆம் அதிகாரத்தில் யோவான் சொல்கிறாரு அந்த அற்புதத்தை பற்றி. இந்த முதலாவது அற்புதத்தை அவர் செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய மகிமை என்ன? நிறமில்லாத, மனமில்லாத, ருசி இல்லாத ஒன்றை நிறமுள்ளதாக, மனமுள்ளதாக, ருசி உள்ளதாக மாற்றினவர் இவர். அப்படிப்பட்டவர் இவர். உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்தால் அப்படி மாற்றி தருவார், உன்னை அப்படி ஒன்று ஆக்கி தருவார் அப்படின்னு அது காண்பிக்கிறது. அதுதான் அங்கே பாயிண்ட். அதுதான் மகிமை. அவருடைய மகிமை என்ன? ஒன்றும் இல்லாமல் இருக்கிறத அவ்வளோ ருசி உள்ளதாக, அருமையானதாக, பார்க்கறதுக்கு அழகானதாக, மனம் உள்ளதாக மாற்றி தருகிறவர் அவர்.
அப்ப மகிமையை காண்பியும் என்று கேட்குறான். உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும். பெரிய ரிக்வஸ்ட். நான் நல்லா பார்க்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றான். அதற்கு அவர் அடுத்த வசனம் 19ஆம் வசனம், என்னுடைய தயையெல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். அவன் சொல்கிறான் மகிமையை காண்பித்தருளுன்றான். இவர் சொல்கிறாரு என்னுடைய தயையெல்லாம் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். நீங்கள் கேட்கலாம், என்ன என் மகிமையை காட்டுன்னா இவர் வந்து தயையை கடந்து போக சொல்கிறேன், எல்லா தயவையும் கடந்து போக சொல்கிறேன், கர்த்தருடைய நாமத்தை உனக்கு கூறுறேன்றாரு. ஏன் அப்படி பதில் சொல்கிறாருன்னா, அதான் கர்த்தருடைய நாமத்தை கூறுறது, எல்லா தயையும் அவனுக்கு முன்னால் கடந்து போக சொல்கிறது. இது ரெண்டும் நடந்தாலே இந்த மகிமையை பார்க்கணுன்றான் பாருங்க, அது நடந்துருன்றார். இந்த மூணு சினானிம்ஸ். சினானிம்ஸ்னால் ஒன்றையே குறிக்கிறது. அவருடைய மகிமை என்ன? அவருடைய தயவை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மகிமை பார்த்துருவீங்க. அவருடைய மகிமை என்ன? அவருடைய நாமத்திலே இருக்கிற அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவருடைய தயவை பார்த்துருவீங்க. அதை அப்படியே செஞ்சு காமிக்கிறார் பாருங்க. அவனுக்கு மகிமையை காண்பின்னார், காட்டுறார். அடுத்த அதிகாரத்தில் 34ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். எப்படி கூறுறார் பாருங்க. கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போன போது அவர், கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியம் உள்ள தேவன். பேர் பார்த்தீங்களா கர்த்தருக்கு? கர்த்தர் கர்த்தர். அவர் யாரு? எப்படிப்பட்டவர் அவர்? இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியம் உள்ள தேவன். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். ரொம்ப சூப்பராக இருக்குது, கேட்குறதுக்கே நல்லா இருக்குது. தயை, கிருபை, மகாதய, அதுவும் கிருபை, நீடிய சாந்தம், சத்தியம். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறாரு, பாவத்தை மன்னிக்கிறார், மீறுதலை மன்னிக்கிறாரு, அக்கிரமத்தை எல்லாம் மன்னிக்கிறாரு. ரொம்ப சூப்பராக இருக்குது கேட்குறதுக்கே. தய ஆண்டவர், அன்பின் தேவன் அப்படின்றோம். அடுத்த லைனை கவனிங்க. குற்றவாளியை குற்றவானாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். கர்த்தர் எப்படிப்பட்டவரா? வெறும் இரக்கம், கிருபை, நீடிய சாந்தம், மகாதயை, சத்தியம் மற்றும் அக்கிரமத்தை மீறுதல பாவத்தெல்லாம் மன்னிக்கிற குணமுள்ளவர் மட்டும் இல்லை, குற்றவாளியை குற்றமற்றவனாக விடவே மாட்டார். இங்கிலீஷில் ரொம்ப நல்லா வருது, He will never clear the guiltyன்றார். I will never clear the guilty. என்னை பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கோ, நான் கிளியர் பண்ணவே மாட்டேன் கில்ட்டியை. அவன் பாவ தப்பு செஞ்சான்னா அந்த தப்புக்கான தண்டனையே கொடுக்காமல் விட மாட்டேன் அப்படின்றார். அதாவது என்ன சொல்ல வர்றாரு? மன்னிக்க முடியாது என்னால். இப்போதான் சொன்னார் மன்னிக்கிறவர்னு, மீறுதலையும் அக்கிரமத்தையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றாரு? குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் அப்படின்றாரு. அப்போ நான் மன்னிக்க முடியாமல் முதல்ல சொல்லிட்டார் மன்னிப்பேன்னு, அடுத்து சொல்கிறார் மன்னிக்க முடியாதுன்றாரு. என்ன அர்த்தம்? குழம்ப வேணாம். என்னையா பைபிளெல்லாம் சொல்லியிருக்கு மன்னிக்கிறாருன்னு, அவருடைய நாமத்தில் பாவ மன்னிப்பு பிரசங்கம் பண்ண சொல்லி சொல்லியிருக்க, கரெக்டு தான். விளக்குறேன் கேளுங்க. மன்னிக்கிறேன் அப்படின்றாரு, ஆனால் அடுத்த லைன்லேயே சொல்கிறார் மன்னிக்க முடியாது என்னாலன்றாரு. என்ன அர்த்தத்தில் சொல்கிறாரு? பாவத்தை தண்டிக்காமல் பாவத்தை மன்னிக்க முடியாது என்னால். இருக்கீங்களா? பாவத்தை தண்டிக்காமல் பாவத்தை மன்னிக்க முடியாது. நீங்கள் சொல்லலாம், ஒரு ராஜாவாக இருந்தால் என்ன வேணா செய்யலாங்க. போயா, நீ 5 பேர் தானே கொல்ல பண்ண, பரவாயில்ல போ, விட்ட உடனே நடந்துச்சு போ பரவாயில்ல அப்படின்ட்டா போகிறான் அவன். யார் ராஜாவை கேட்க போகிறா? இவர் ராஜாதி ராஜா, இவர் கடவுள், ஏன் பண்ண முடியாது? இவரை யார் கேட்க போகிறா? ஒரு விரலை அசைச்சு பண்ணிடலாமே, மன்னிச்சிடலாமே, ஏன் மன்னிக்க கூடாது? அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, அப்படி மன்னிச்சிட்டேன்னா அப்போ நான் ஏன் சொல்கிற பேச்சை யாரும் நம்ப மாட்டாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்? பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம், ரத்தம் சிந்தது இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. அப்போ அந்த பேச்சை யார் நம்புவா? பாவத்துக்கு தண்டனை உண்டு. இது கர்த்தருடைய பிரின்சிபல். இது அவர் சொல்லியிருக்கிற காரியம். அவருடைய வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாமல் அவர் சொன்னால் எதையுமே நம்ப முடியாது. அப்போ ஒன்றில் அவர் உண்மையாக இல்லைன்னா எதுலேயுமே அவரை நம்பவே முடியாது. ஒன்றில் கூட அவர் தவறாமல் அதை கடைப்பிடிச்சாருன்னா, அதில் நின்னார்னா அவர் சொன்ன அத்தனையும் உண்மை என்று நம்பலாம். ஏன்னா அவர் விட்டு கொடுக்காதவர், அவர் சத்தியம் உள்ளவர். அதனால தான் இங்கே அது முக்கியம், அந்த ஆஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம் பாருங்க. அவர் இரக்கம் கிருபை நீடிய சாந்த மகாதயை உள்ளவர் மட்டுமல்ல, சத்தியமுள்ள தேவன், சத்தியமானவர். சொல்லிட்டாரு, அதை காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டார். இப்போ அவர் சொல்றாரு, நான் மன்னிக்க முடியாது, ஏன்னா நான் சொல்லிட்டேனே, பாவம் செய்கிறவன் தண்டனையை பெற்றே ஆக வேண்டும், தண்டனையை கொடுத்தே ஆகணும் அவனுக்கு அப்படின்ட்டார். இந்த தண்டனையை எப்படி கொடுக்குறாரு? அப்போ நான் சொல்கிறேன், கர்த்தர் ரெண்டு குணத்தை உள்ளவர். என்ன சொல்ல வர்றாருங்க? அப்பா மோசே, ஒன்று தெரிஞ்சுக்க என்னை பற்றி. இன் my nature, என்னுடைய சுவாபத்தில் ஒரு காரியத்தை, என்ன மகிமையை பார்க்கணும் மகிமையை பார்க்கணுன்றிய, என் மகிமையை உனக்கு காண்பிக்கிறேன். நான் கிருபை இரக்கம் மகாதயவு சத்தியமுள்ளவர், பாவத்தை மன்னிக்கிறவர், அக்கிரமத்தை எல்லாம் மன்னிக்கிறவர், அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நான் குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாதவர். ரெண்டு சைடு இருக்குது, ரெண்டுத்தையுமே பார்க்க வேணும். அதாவது ஒரு சைடு என்ன சொல்லுது, நான் வந்து ரொம்ப தயவு உள்ளவர், நான் அன்பின் தேவன் அப்படின்னு சொல்லுது. இன்னொன்று சொல்லுது, குற்றமுள்ளவனை குற்றமற்றவனாக விடாதவர். ஒன்று கிருப சைடு சொல்லுது, இன்னொன்று வந்து நியாயப்பிரமாணம் சைடு சொல்லுது. ஒன்று என் அன்பின் சைடு சொல்லுது, இன்னொன்று என்னுடைய சட்டங்கள் சைடு சொல்லுது. சட்டங்கள் இல்லாத தேவனாக இருந்தால் நல்லா இருக்குமே, அன்பின் தேவனாக இருந்தால் நல்லா இருக்குமே நீ நினைக்கிற. சிலர் நினைக்கிறாங்க வெறும் சட்டத்தை சொல்கிற தேவனாக இருக்கணுமே, இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டும் ஒன்றா வரணும் அப்படிங்கிறாரு. Neither of those is more primary than the other. இந்த ரெண்டுத்தில் கிருபை நியாயப்பிரமாணம், அன்பு நியாயப்பிரமாணம், இந்த ரெண்டுத்தில் ஒன்று வந்து முக்கியமானது, இன்னொன்று குறைவானதுன்னு சொல்லவே முடியாது. They're absolutely equally foundational. ரெண்டும் என்னுடைய சுவாபத்திற்கு அடிப்படை ஆனது அப்படிங்கிறார். ரெண்டும் என்னுடைய சுவாபத்துக்கு அடிப்படையானது. அதனால் ஒரு நாளும் நான் அன்பை தெரிந்தெடுத்துக்கொள்கிறேன், கிருபை தெரிந்தெடுத்துக்கொள்கிறேன், சட்ட திட்டங்களை தேவையில்லை எனக்கு அப்படின்னு சொல்லாத, பேசாத. அங்கே நான் இல்லை, அங்கே நீ என்ன தெரிந்து கொள்ளல, அது வேறு ஏதோ கடவுளை தெரிஞ்சுக்கிற, நீ வேறு ஏதோ மார்க்கத்தை பின்பற்ற ஆரம்பிக்கிற. அங்கே நான் இருக்க முடியாது. ஏன்னா என்னிடத்துல சட்டமும் உண்டு, நியாயப்பிரமாணமும் உண்டு, கிருபையும் உண்டு, அன்பும் உண்டு. எது சரி எது தவறுங்கிறத பற்றி திட்டவட்டமான அறிவு உண்டு. என்னுடைய பிள்ளைய நீ இருக்கணும்னா, என்கிட்ட நீ இருக்கணும்னா, என்ன வழியை பின்பற்றணும்னா, எது சரி எது தவறுங்கிறத நான் போதிக்கிறேன் இல்லையா கற்பனைகளில், அந்த அறிவு இருக்கணும், அன்பும் இருக்க வேண்டும். எது சரி எது தவறுங்கிறத பற்றி சரியான நியாய உணர்வு இருக்கணும். அதே நேரத்தில் அன்பு, இரக்கம், தயவு, கிருபை எல்லாம் இருக்கணும். இனிமையான குணம் இருக்கணும். வெறும் சட்டத்தை பேசக்கூடாது, தயவு கிருபை எல்லாம் இருக்கணும். வெறும் அன்பை பேசக்கூடாது. எது சரி எது தவறுங்கிறத பற்றி தெளிவான ஒரு அறிவு இருக்க வேண்டும். அப்போ தான் நீ என்னுடையவனாக இருக்க முடியும். ஒன்றுத்தை விட்டுட்டு ஒன்று தெரிஞ்சு கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கவே கேட்காதன்றார். கர்த்தர் அன்னைக்கே அவனுக்கு காமிச்சிட்டார். எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் அவனுக்கு காமிச்சிட்டார் பாருங்க. எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் அவனுக்கு அதை வெளிப்படுத்தி காண்பித்து விட்டார் என்று கொஞ்சம் கவனிக்க வேண்டும். சொல்கிறாரு, நான் மன்னிக்கிற தேவன், அன்பு கூறுற தேவன், எல்லாம் பண்ணுற தேவன், ஆனால் குற்றமுள்ளவனை குற்றமற்றவனாக விடாத தேவன். இதை நல்லா புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு பாவத்தையும் கணக்கு கேட்பேன், தண்டிக்கிற தேவன் நான்றார். ஹொரேஷியஸ் போனார் அப்படின்னு ஒரு ஸ்காட்டிஷ் பிரீச்சர் இருந்தார். ஸ்காட்லாண்டை சேர்ந்த ஒரு பிரசங்கியார், 19வது நூற்றாண்டில் இருந்தார்.
அவர் சொல்கிறாரு, கவனிங்க, இங்கிலீஷில் சொல்லி தமிழில் மொழிபெயர்க்க, law and love must be reconciled. நியாயப்பிரமாணம் அன்பும் ஒன்றாக சேர வேண்டும். ரெக்கன்சைல்னா இந்த பேங்க் புக்கில் கிரெடிட் டெபிட்னு போடுறாங்க இல்லையா, எவ்வளோ வந்தது எவ்வளோ செலவானது, ரெண்டுத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா கரெக்டாக வரணுமே. வந்தது செலவானது மீதி இருக்கிறதுன்னு கரெக்டாக கணக்கு வரணும் இல்லையா, அக்கௌண்டன்ட் கரெக்டாக போடுவாங்க அதை. அந்த மாதிரி ரெண்டும் ஒன்றா சேரணுன்ற ரெக்கன்சைல் ஆகணும். ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று எதிரி இல்லை. இது அதை சப்போர்ட் பண்ணுது, அது இதை சப்போர்ட் பண்ணுது, அது இதை விளக்குது, இது அதை விளக்குது, அப்படிதான் அது. அப்போ ரெண்டும் ஒன்றாக இணைய வேண்டும். One cannot give way to the other. ஒன்று வந்து நீ இருந்துட்டு போ நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போகிறது கிடையாது. Both must stand. இரண்டும் நிலைத்து நிற்க வேண்டும். எது? நியாயப்பிரமாணம் அன்பும், நியாயப்பிரமாணம் கிருபை, ரெண்டும் நிலைத்து நிற்க வேண்டும். இல்லை என்றால் else the pillars of the universe will be shaken. அண்ட சராசரங்களின் அஸ்திபார தூண்கள் ஆட்டம் கண்டு விடும் என்றார். எவ்வளவு பெரிய வார்த்தை. ஒரு தனி மனுஷன் எடுத்துங்க, அவனுக்குள்ள எது சரி எது தவறு என்கிற கருத்தை சரியான அறிவு கர்த்தருடைய கற்பனைகள்லேருந்து அவனுக்கு உண்டாகலைன்னா, அதை அவன் ஏற்றுக்கொள்ளலாம், அதை விட்டுறான்னா, வெறும் அன்பில் நான் போய்க்கிறேன்னா வாழ்க்கையே ஆட்டம் கண்டுவிடும், குடும்பம் ஆட்டம் கண்டுவிடும், அவன் இருக்கிற சமுதாயமாக ஆட்டம் கண்டு, அப்படி எல்லாரும் ஆனால் சமுதாயமாக ஆட்டம் கண்டுடும், ஊரே ஆட்டம் கண்டுடும், நாடே ஆட்டம் கண்டுடும். பாருங்க, அஸ்திபாரத்தின் தூண்கள் ஆட்டம் கண்டு விடுன்றார். மனுஷ வாழ்க்கையே நிற்காது, மனுஷனே இருக்க முடியாதுன்றார். எதையாவது ஒன்றை நம்ம விட்டுட்டோம்னா. அதே நேரத்தில் நான் ரூல் படி போகிறேன், சட்டம் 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 சட்டம், ஆனால் இரக்கமே காட்ட மாட்டேன், அன்பே காட்ட மாட்டேன், கிருபையே காட்ட மாட்டேன், மன்னிக்கவே மாட்டேன், தயவே காட்ட மாட்டேன்னா அந்த சமுதாயத்தில் ஒரு மனுஷனும் வாழ முடியாது. அவன் நசுக்கப்பட்டு செத்து போவான் அவன். ஏன்னா அங்கே அன்பு இல்லை, கிருபை இல்லை, இரக்கம் இல்லை, தயவு இல்லை, மன்னிப்பு இல்லை, வெறும் சட்டம் தான் இருக்குது. ரெண்டும் கலந்து இருக்கிற சமுதாயம் தான் மெய்யாகவே எல்லாம் இருக்கிற மனுஷன் வாழ்ந்து தழைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்க முடியும். அப்போ என்ன அற்புதமாக அதை சொல்கிறாரு பாருங்க. அதனால தான் ஒன்று பெருசு இன்னொன்று முக்கியம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. கிருபை, நியாயப்பிரமாணம், கர்த்தருடைய நியாயங்கள், எது சரி எது தவறுங்கிறத பற்றிய அந்த கற்பனைகள், அதனுடைய சரியான அறிவு. நிறைய பேருக்கு அதனுடைய சரியான அறிவு இல்லை. சரியாக இயேசு சொன்னார் வியாக்கியானம், அது அதை கவனிக்கிறது இல்லை பாருங்கள். சும்மா அந்த கற்பனையை சொல்லிட்டு இருக்கிறது, அர்த்தம் வழங்குதானே தெரியல. கற்பனை என்ன சொல்லுது அப்படின்னு அந்த வார்த்தை தெரியுதா, அர்த்தம் தெரிய மாட்டேங்குது பாருங்கள். இப்படி தான் நாங்களாம் ரொம்ப நாளாக இருந்தேன். வார்த்தை தெரிஞ்சுது, கொலை செய்யாதிருப்பாயாக தெரிஞ்சுது, ஆனால் அது என்னதான் சொல்லுதுன்ற அர்த்தம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, அது மாதிரி தெரியல எனக்கு. அது தெரிஞ்சாலே அப்போ எது சரி எது தவறுங்கிற அதை குறித்த ஒரு எது நியாயன்றதை பற்றி ஒரு சரியான அறிவு நம்மளை கைட் பண்ண ஆரம்பிச்சிடும். என்று எல்லா தயவையும் காட்டுறேன்னாரு கர்த்தர் அவனுக்கு. வெறும் தயவை காட்டுறேன்னு சொல்லியிருக்கலாம், எல்லா தயவையும் காட்டுறேன். எல்லா தயவையும் ஏன்னு சொன்னார்? எல்லா தயவுன்னா ஒருவன் எல்லா சூழ்நிலையிலும் சரியானதை நியாயமானதை செய்வான்னா அவன் நல்லவன்னு சொல்லலாம். குட்னஸ்ன்றது தான் அந்த தயவுன்று வருதுங்க. என்னுடைய எல்லா தயவையும் எல்லா குட்னஸையும் அவனை காட்டுறேன், நான் எவ்வளோ நல்லவன்றதை எல்லா விதத்துலையும் காட்டுறேன்றாரு. ஒரு விதத்தில் ஒருத்தரை நல்லவன் எப்படி சொல்லலாம் நம்ம? எல்லா நேரமும் நியாயமானதை செய்வார், கரெக்டாக செய்வார், நல்லவன் சொல்லலாம். இன்னொரு விதத்தில் ஒருத்தரை நல்லவன் சொல்லலாம். அது எப்படி? எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிருவார். ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் தான் ஒருத்தன் நல்லவனாக இருக்க முடியும். ஒன்று, எல்லா நேரத்துலையும் சரியானதை கரெக்டாக செய்வார் அப்படிங்கிறவன் தான் நல்லவன் அப்படின்னு முடியும். இந்த இலக்கியங்கள்லாம் வருது பார்த்தீங்கன்னா, தான் பிள்ளைய பாவம் செஞ்சாலும் அவனையே கொல்றான், அந்த மாதிரிலாம் வருது பாருங்கள். அந்த மாதிரி எல்லா நேரத்துலையும் நியாயத்தை தான் செய்வார், எந்த சூழ்நிலையிலையும் சரியானதை தான் செய்வார் அப்படின்னா அவர் நல்லவர். இல்லைன்னா எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் சுலபமாக மன்னிச்சு விட்டுருவார் அப்படின்னா அடேயப்பா ரொம்ப நல்ல மனுஷன், கண்டுக்க மாட்டார், எவ்வளோ செய்தாலும் எவ்வளோ தப்பு பண்ணாலும் சும்மா விட்டுருவார், அவரும் நல்லவர். ரெண்டு விதத்தில் ஒருவன் நல்லவனாக இருக்கலாம், இந்த விதத்தில் அல்லது இந்த விதத்தில். ஆனால் ரெண்டு விதத்துலேயும் நல்லவனாக இருக்கிறது கஷ்டம். இப்படியும் நல்லவனாக இருந்து இப்படியும் நல்லவனாக இருக்க முடியாது. எப்படி இருக்க முடியும்? எல்லா விதத்திலும் எல்லா நேரத்திலையும் சரியானதையே நியாயமானதையே செய்கிறவனாக இருந்தால் மன்னிச்சு விட முடியாதே. ஹலோ, இருக்கிறீங்களா? எல்லா விதத்திலையும் எப்போதும் சரியானதான் செய்கிறவர், அப்படிப்பட்ட நல்லவருக்கு பாவம் செஞ்சவனு மன்னிக்க முடியாதே. அப்போ ரெண்டு விதத்திலையும் நல்லவனாக இருக்க முடியாது. கர்த்தர் சொல்றாரு, நான் எல்லா தயவையும் காட்டுறேன் அப்படின்னா நான் ரெண்டு விதத்திலும் நல்லவனாக இருக்கிறேன், ரெண்டு விதத்திலையும் குட்னஸ் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத உனக்கு காட்டுறேன்றாரு.